மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து குடும்பங்களையும் நேரில் சந்தித்து உறுப்பினர் சேர்க்கை நடத்துவதற்கான அறிவிப்பை கடந்த ஜூலை 1ஆம் தேதி கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் 1055 வாக்குச்சாவடிகளிலும் அனைத்து குடும்பங்களுக்கும் நேரில் சென்று கழக அரசினுடைய மாண்பு முதலமைச்சருடைய 4 ஆண்டு சாதனைகளை எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்க்கை பயணத்தை மிக சிறப்பாக தொடங்கினோம். அந்த வகையில் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை 4 சட்டமன்ற தொகுதிகளில் மிக சிறப்பாக உறுப்பினர் சேர்க்கை நிறைவு பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் ஏறத்தாழ 1 கோடி குடும்பங்கள் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உறுப்பினர் சேர்க்கையினுடைய இரண்டாம் கட்டமாக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 1055 வாக்குச்சாவடிகளிலும் நாளை, அதாவது செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் அன்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எங்களுடைய வாக்குச்சாவடி நிலை முகவர்கள், வாக்குச்சாவடியினுடைய பொறுப்பாளர்கள், அங்கு இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து புதிய உறுப்பினர்கள் சேர்ந்த அவர்களையும் அழைத்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அண்ணா பிறந்த நாள் அன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வதற்கான முன்னெடுப்பை இப்பொழுது தலைவருடைய வழிகாட்டுதலில் நாங்கள் நாளை நடத்த இருக்கின்றோம். அது வரக்கூடிய 15 செப்டம்பர் 15 நாளை நடைபெறுகின்றன. சில வாக்குச்சாவடியில் காலையிலும் சில வாக்குச்சாவடியில் மாலையிலும் அங்கிருக்கக்கூடிய சூழலுக்கேற்ப இந்த உறுதிமொழிகள் எடுத்துக்கொள்வதை அங்கங்கே அமைத்துக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அதற்கு அடுத்து செப்டம்பர் 17 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா நம்முடைய கரூர் மாவட்டத்தில் கழகத் தலைவருடைய தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. அதற்கு பிறகு செப்டம்பர் 20 தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கழக மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையினுடைய சிறப்பை கொண்டாடக்கூடிய வகையில், பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு மாவட்ட அளவிலும், குறிப்பாக நம்முடைய கரூர் மாவட்ட அளவில் மாபெரும் பொதுக்கூட்டம் நம்முடைய கரூர் 80 அடி சாலையில் நடைபெற இருக்கின்றன. எனவே 20ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த பொதுக்கூட்டம் என்பது ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் பங்கு பெற்ற அந்த குடும்ப உறுப்பினர்களோடு கழகத்தினுடைய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக 20ஆம் தேதி 80 அடி சாலையில் கரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன. எனவே ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை என்பது ஒரு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் அனைத்து குடும்பங்களுக்கும் நேரில் சென்று மக்களை சந்தித்து அரசனுடைய திட்டங்களை சொல்லி அவர்கள் உறுப்பினர்களாக சேர விருப்பமா என்று கேட்டு சேர விருப்பம் தெரிவித்தவர்களை இயக்கத்தில் உறுப்பினர்களாக இப்பொழுது சேர்க்கக்கூடிய பணிகள் நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம்.
கரூர் மாவட்டத்தில் பேர் சேர்ந்தாங்க?
நம்ம 60% மேலே நம்முடைய கரூர் மாவட்டத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறாங்க. எனவே அந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது மிக சிறப்பான பணிகளை அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள்.
வாக்குச்சாவடி முன்பு அந்த உறுதிமொழி ஏற்கிறீங்களா?
இல்லை, வாக்குச்சாவடி முன்பெல்லாம் அந்த வாக்குச்சாவடி அமைந்திருக்கக்கூடிய பொது இடங்கள், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய திருமண மண்டபங்கள், அது போன்ற பகுதியில் எந்த இடத்துல பூத்து இருக்கு, பூத்துக்குள்ளே கிடையாது, அந்த அந்த பகுதிக்குட்பட்ட இடங்களில் உறுதிமொழி எடுக்கக்கூடிய நிகழ்வு நாளை நடைபெற இருக்கின்றது.
பொது இடங்கள்,
மொத்த வாக்காளர்கள் 60%.
60% சேர்க்கப்பட்டிருக்கின்றது.
எங்கெங்கே
அந்த 80 அடி ரோட்டில் நடக்கிறது இல்லாமல் அதில் யாராவது முக்கியமான
அது தலைமை கழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்தில் பங்கு பெறக்கூடிய சிறப்புரையாற்றக்கூடிய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய பெயரை தலைமை கழகத்தின் மூலமாக அறிவிக்க இருக்கின்றார்கள். அறிவிப்பு வந்த பிறகு அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். 14ஆம் தேதி முப்பெரும் விழா நிறைவு பெற்ற பிறகுதான் அந்த 20ஆம் தேதி கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து செய்ய இருக்கின்றோம்.
சார்? 60% எவ்வளோ பேர்னு ஒரு உத்தேசமாக சொல்ல முடியுமா?
மொத்த வாக்காளர் உங்களுக்கு தெரியும், 9 லட்சம் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும்ல, வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது நீங்கள் தான் போறீங்க. ஆகையால் நம்முடைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை ஏறத்தாழ 60 விழுக்காடு ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் நம்முடைய மாவட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள் உறுப்பினராக சேர்ந்து.
உறுப்பினர் சேர்க்கையில் கரூர் சட்டமன்ற தொகுதி எத்தனாவது பிளேஸில் இருக்குது?
யார்
உறுப்பினர் சேர்க்கையில்
கரூர் மாவட்டம்.
மாவட்ட அளவில்
கரூர்.
இல்லை, அப்படி பார்க்கல, நாங்கள் எத்தனாவது இடங்கிறது பார்க்கல, எவ்வளோ உறுப்பினர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் சேர்க்குங்கிற பொழுது சராசரியாக பார்க்கிறது நமக்கு 60% உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கப்பட்டிருக்கு.
முதல்வர் வருகையின் போது நம்ம கரூர் மாவட்டத்துக்கு சிறப்பு அறிவிப்பு ஏதாவது வாய்ப்பு இருக்காங்க?
இது இயக்கத்தினுடைய விழா தானே, அரசு விழா கிடையாது, கட்சியினுடைய விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா.
சரி,
இதில் அரசு நிகழ்ச்சி கிடையாது. அதனால் அரசு திட்டங்கள் சார்ந்த அறிவிப்புகள் இடம்பெற வாய்ப்பில்லை. முழுக்க முழுக்க இது வந்து இயக்கம் சார்ந்து நடைபெறுகின்ற முப்பெரும் விழா.
எவ்வளோ பேத்துக்கு விருது வழங்கிருக்கிறாங்க
ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்களே, யார் யாருக்கு என்னென்ன விருதுகள்ங்கிறது ஏற்கனவே தலைமை கழகத்தின் மூலமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றன.
முதல்வர்?
அதை எங்களுடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர்கள் வழங்க இருக்கின்றார்.
காலை எத்தனை மணிக்கு சார் உறுதிமொழி ஏற்பாங்க? காலையில்.
நாளை காலையிலன்னா 9 மணி, பெரும்பான்மையான பூத்துக்கள் வந்து நாளை மாலை தான் வச்சிருக்காங்க. ஒரு 5 மணி 6 மணி அந்த நேரங்களில் தான் மாலையில் அனைத்து பூத்துகள்லையும் உறுதிமொழி எடுத்துக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
முதல்வருடைய அறிக்கைக்கு நடிகர் விஜய் வந்து பதில் சொல்லியிருக்காரு. கொள்ளையடிக்கிற கூட்டத்துக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, அதனால் வந்து என்னுடைய கூட்டத்தை பார்த்து மிரண்டு போய் முதல்வர் வந்து இந்த முப்பெரும் விழா அது சாக்கா வச்சுட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படின்ட்டு.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் பேர் இயக்கம் வந்து பவள விழா கண்ட இயக்கம். 75 ஆண்டுகளை கடந்து பவள விழா கண்ட ஒரு மாபெரும் இயக்கம். ஒரு அந்த அளவிற்கு ஒரு நீண்ட நெடிய காலம் பல்வேறு வரலாற்று சாதனைகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கிய ஒரு இயக்கம், தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருந்து மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம். ஆகையால் அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்துவது ஒரு பக்கம், இயக்கத்தினுடைய பணிகளை முன்னெடுப்பது மறுபக்கம். ஆகையால் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற முப்பெரும் விழா நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் எங்களுடைய கழகத் தலைவர் அவர்கள் தொண்டர்களுக்கு மடல் எழுதுவார்கள், அதற்கான அறிவிப்புகளை வெளியிடுவார்கள். அதுபோல வழக்கமாக 17ஆம் தேதி நடக்குது, 16ஆம் தேதி காலையில் கொடுக்க முடியுமா இல்லை 17 காலையில் கொடுக்க முடியுமா? 2 தினங்களுக்கு முன்பாக அறிக்கைகள் கொடுப்பது, மடல் எழுதுவது என்பது இயற்கையான ஒன்று. எங்களுடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற பொழுதும் அவரும் அப்படித்தான் செய்தார்கள். ஒரு நிகழ்ச்சி இயக்கத்தின் சார்பில் நடக்கிறதுனா அது சமமாக தொண்டர்களுக்கு மடல் எழுதுவது, கடிதம் எழுதுவதெல்லாம் இயற்கையான ஒன்று. அதைத்தான் எங்களுடைய கழகத் தலைவர்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய பணிகளை, இயக்கத்தினுடைய பணிகளை, மக்கள் பணிகளை, அரசினுடைய
பிரச்சனைகளை தலையிட்டு அவங்கள வந்து பிரிக்க நினைக்கிறாங்க, முயல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதில் அவங்கள சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மற்றவங்களை பற்றி கருத்து கூற வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளபடியே எங்களுடைய கழகத் தலைவர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறதெல்லாம் இயக்கத்தினுடைய பணிகளை சிறப்பாக செய்யுங்கள், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் பூத்து கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட பணிகளை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து மாவட்ட செயலர்களுடைய கூட்டங்களை நடத்தி கண்காணித்து அதற்கான அறிவுரைகளை, ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார்கள். இன்னொரு பக்கம் அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மிக சிறப்பாக அந்த நிர்வாகத்தை முன்னெடுத்து அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பார்த்தீங்கன்னா இப்போ முகாம் வாங்கக்கூடிய இடங்களை எவ்வளவு பொதுமக்கள் ஆர்வத்தோடு கலந்து கொள்கின்றார்கள். அதற்கான அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை முழுக்க முழுக்க எங்கள் கவனங்கள் எல்லாம் அரசினுடைய திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதும், இயக்கத்தினுடைய பணிகளை வேகப்படுத்தி வரக்கூடிய தேர்தலை எதிர்கொள்வதற்கான அந்த பணிகளில் முழு கவனத்தை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். மற்ற அரசியல் இயக்கங்களை பற்றி நாங்கள் திரும்பி கூட பார்ப்பதில்லை, அதில் கவனம் செலுத்துவதில்லை. எங்கேயுமே நீங்களே எங்கள் கரூர்லேயே பார்க்குறீங்க, நாங்கள் எதை பற்றியும் சிந்திக்கிறது இல்லை. அரசினுடைய திட்டங்கள் முகாம் நடந்தால் அந்த முகாமில் பங்கு பெறுகின்றோம். 4 எம்எல்ஏக்களும் முகாமில் பங்கு பெறுகின்றோம். அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கின்றோம். தேவையான மக்களுக்கு தேவையான திட்டங்களை கேட்டு பெற்று செயல்படுத்துவதில் கவனமாக இருக்கின்றோம். மறுபக்கம் இயக்கத்தினுடைய பணிகள், பூத்து கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட இயக்கத்தினுடைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம்.